சிக்கன் கறி பொரிச்ச பரோட்டா. இந்த மசாலா வந்து இந்த ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதக்கணும். சிக்கன் கறி ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எவ்வளோ மணமாக இருக்குது பாருங்கள். இதோட அந்த மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாமே இப்போவே வந்து சிக்கன் கறியோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. எப்பயுமே வந்து சிக்கன் கறி ப்ரிப்ரேஷன் எதுவாக இருந்தாலும் லைட்டாக பெப்பர் போட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். அருமையாக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். இந்த டிஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரோட்டா வந்து நல்லா க்ரன்ச்சினஸாக இருக்கணும். இதை என்ன பண்ணோம், எடுத்து நல்லா நுணுக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ராணி நேயர்களுக்கு வணக்கம். I am chef Satish Damu from Paris hotel. இன்றைக்கி நம்ம வந்து ரெடி பண்ண போகிற டிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறி பொரிச்ச பரோட்டா. சிக்கன் கறி கூட பொரிச்ச பரோட்டா நம்ம ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிக்கன் கறியை ரெடி பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஒரு டூ டீஸ்பூன் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆயில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆகணும். லைட்டாக சோம்பு லைட்டாக போட்டு ஆயில் லைட்டாக ஹீட் ஆகிடுச்சு. நம்ம அடுத்தது வந்து கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டோம். அதுக்கப்புறமா குண்டு மிளகாய் ரெண்டு பாருங்க. கடுக்காய் எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு. ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு. வர மிளகாவும் நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டூ டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனியன் சேர்த்துக்கிறோம்.
ஆனியன் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணுங்க, நல்லா செந்நிறமாக. எப்பவுமே வந்து சிக்கன் கறிக்கும் சரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுல ஆனியன் வந்து பொன்னிறமாக வறுந்து வரணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஆனியன் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகுது. ஆனியன் நல்லா வறுந்து வந்துச்சு. இப்போ வந்து டொமேட்டோ நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ரெண்டரை டீஸ்பூன் போட்டுருங்க. டொமேட்டோ நம்ம ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா வந்து சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். சால்ட்டு ஏன் போடுறோம் நம்ம முன்னாடியே, அப்போ தான் டொமேட்டோ வந்து நல்லா கரையும், நல்லா வதங்கி வரும். கொஞ்சம் நேரம் விட்ட உடனே அதுவாக குக் ஆகும், வதங்கணும். கொஞ்சம் லைட்டாக ஒரு நிமிஷம் விட்டுடுவோம். ஆயிலில் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா கம்பல்சரி நான்வெஜ்ஜுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. வதக்கிட்டோம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். பொன்னிறமாக வர வதக்கணும். ஓகேங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று போட்ட உடனே லைட்டாக மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டேன். லைட்டாக நான் வாட்டர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாமே மெர்ஜ் ஆகிடுச்சு, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆன பிறகு இதில் நான் மசாலா ஆட் பண்ண போகிறேன். சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், கொரியண்டர் பவுடர் ஒரு ஒன்றரை டீஸ்பூன், மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த மசாலா வந்து இந்த ஆயில்லையே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதக்கணும். இந்த ஆயிலில் கொஞ்சம் வதங்குச்சுன்னா சிக்கன் கறி ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா இந்த பச்சை ஸ்மெல்லாம் இந்த ஆயிலே வந்து நம்ம வதக்கிறோம் மசாலா. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாட்டர் நம்ம விட்டுக்க வேண்டியது தான். இப்போ வந்து இந்த மசாலா மிக்ஸ் தண்ணியில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்த பிறகு நீங்கள் சிக்கன் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை தன்மையெல்லாம் போயிடும், பச்சை ஸ்மெல்லு இல்லைன்னா வந்து பச்சை ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து நம்ம வாட்டர் கலந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விடுவோம். ஓகேங்களா? அது கொஞ்சம் கொதிக்க வரட்டும். இதில் நம்ம வந்து அடுத்ததாக ஆட் பண்ண போகிறது கொரியண்டர், சாப் பண்ணி வச்சுருந்த கொரியண்டர் கொஞ்சம் போட்டுருக்கோம். அதுக்கப்புறம் எப்பயுமே என்னோடய குக்கிங் ஸ்டைலில் நான் எப்பயுமே வந்து ஃப்ரைட் கறி லீவ்ஸ் நான் ஆட் பண்ணுவேன். பாருங்க, மசாலாவோட இந்த வாட்டர் வந்து நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ இப்போ வந்து நான் வச்சுருக்க சிக்கனை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் பீசஸ் எல்லாம் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டோம்னா சிக்கன் பாயில் ஆகும். எவ்வளோ மணமாக இருக்குது பாருங்கள். இதோட அந்த மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாமே இப்போவே வந்து சிக்கன் கறியோட அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நான் லைட்டாக இந்த மசாலா அரவை கோகனட் பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதோட ஃப்ளேவர் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. வாசனையே வந்து இந்த அளவுக்கு கம கமன்னு வருது. டேஸ்ட் ஒன்றும் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் கொதிக்க விட்டாங்க. இப்போ சிக்கன் கூட இந்த மசாலாவும் கொதித்து வருது. அதோட அரோமா ஃப்ளேவர் வந்து நல்லாவே வந்துட்டு இருக்கு.
லைட்டாக நான் இதில் பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. எப்பயுமே வந்து சிக்கன் கறி ப்ரிப்ரேஷன் எதுவாக இருந்தாலும் லைட்டாக பெப்பர் போட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம உடம்பு ரீதியாக பெப்பர் வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள், அந்த பெப்பர் போட்டோடனே ஃப்ளேவர் வந்து நல்லா அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். பாயில் ஆகுது சிக்கன் எல்லாமே பாயில் ஆகிடுச்சு. இப்போது வித்தின் ஒரு த்ரீ மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறி ரெடி ஆகிடும். இதில் நான் வந்து லைட்டாக மேலே சாப் பண்ணி வச்சுருக்க இந்த கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப மணமாக இருக்கும். அந்த சிக்கன் கறி இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளேவரே அருமையாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்போ வந்து சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பவுலில் வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்ச பரோட்டா ரெடி பண்ணி ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணி சாப்பிடுவோம். நம்ம பவுலில் வச்சிடலாம், ப்ரெசன்ட் பண்ண போகிறோம். இதில் வந்து கார்னிஷ்காக நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஓகேங்களா? சிக்கன் கறி ரெடி ஆகிடுச்சு. நம்ம ப்ரெச பவுலில் வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொரிச்ச பரோட்டா, நம்ம ஆயில் வந்து பேனில் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வந்து பரோட்டாவை வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். பரோட்டா இருக்குது நம்ம கையில், அடுத்து ஆயிலில் பொரிக்க விட போகிறோம். இந்த பரோட்டா வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், ஆயிலில் எப்படி பொரியுது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வரணுங்க இந்த பரோட்டா. ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி பொன்னிறமாக வறுந்து வந்துடுச்சு பரோட்டா எல்லாமே நல்லா க்ரன்ச்சியாக. இந்த டிஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரோட்டா வந்து நல்லா க்ரன்ச்சினஸாக இருக்கணும். இந்த க்ரன்ச்சியான பரோட்டா வந்து நம்ம சிக்கன் கறி மேலே நல்லா நுணுக்கி சாப்பிடும் போது நல்லா நுணுக்கி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க.
பரோட்டா நல்லா க்ரன்ச்சியாக வந்துடுச்சுங்க. பாருங்கள், பிளேட்டில் நான் வச்சுட்டேங்க. இன்னொரு பரோட்டா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக இந்த பரோட்டா நல்லா வரும், வறுந்து வரணுங்க. பொன்னிறமாக இருக்கணும் கலரு. ரொம்ப ஹீட்லேயும் வந்து நம்ம பண்ண முடியாது. மீடியம் ஹீட்டில் வந்து இந்த பரோட்டாவை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். பரோட்டா பாருங்கள், செந்நிறமாக வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இதை தான் நம்ம வந்து பொரிச்ச பரோட்டான்னு சொல்கிறோம். வந்து நம்ம இது ஒரு பிளேட்டில் வந்து ஆயில் ஸ்டெயின் ஆகட்டும். சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. பரோட்டாவும் நல்லா க்ரன்ச்சியாக வந்துடுச்சு, சென் பொன்னிறமாக. சிக்கன் கறி பரோட்டா வச்சிட்டோம். அதுக்கு மேலே பரோட்டா, பொரிச்ச பரோட்டா. இப்போ வந்து கார்னிஷ்காக நம்ம இது மேலே கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. சிக்கன் கறி வந்து பொரிச்ச பரோட்டா. இதை என்ன பண்ணோம், எடுத்து நல்லா நுணுக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். க்ரன்ச்சினஸ் அந்த சிக்கன் கறி கூட. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த எபிசோ எபிசோடில் வந்து மீட் பண்ணலாம். Thank you.